Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சம்ருதி சூப்பரான ஒரு நம்பர் கொண்டு வந்தாங்க. நம்ம இதில் வந்து ஒரு அன்சோல்டு போயிருந்தாலும் நம்ம எதிர்பார்த்தபடி நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி 3ஆம் நம்பர் கொடுத்தாங்க. ரெண்டு நம்பருமே அதிகமான பெண்டிங் நம்பர். நம்ம நேற்றே என்ன சொன்னால் கண்டிப்பாக நமக்கு 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எத்தனை 3 போர்டு பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக அதை பேஸாக வச்சு ஆடுவாங்க, அதை மிஞ்சி ஆட முடியாது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா கண்டிப்பாக 3 போர்டுமே நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் 28, அதே மாதிரி 11 16ங்கிற 3 போர்டுமே பெண்டிங்கு. கண்டிப்பாக 3ஆம் நம்பர் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 3ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நம்ம நேற்றாக தான் சொன்னால் கண்டிப்பாக 3ஆம் நம்பர் 8ஆம் நம்பருக்கு தான் அதிகமான வேல்யூ இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். அதை தான் நடந்துச்சு, ஒரு நல்ல வின்னிங். சரிங்களா? அது போக இன்றைக்கி ஒரு அன்சோல்டு வந்துச்சுன்னு சொன்னீங்களே, அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்சோல்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி 911ங்கிற ஒரு அன்சோல்டு நம்பர் கொடுத்தாங்க. அது பிரிண்ட் அவுட் பண்ணலன்னாங்க. பட் இருந்தாலும் நமக்கு இதுவும் கணக்கில் எடுத்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா இது இருந்தால் மட்டும்தான் நாளைக்கான வின்னிங் நம்பர் என்னங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதையும் நம்ம தெரிஞ்சுக்குவோம். கண்டிப்பாக நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பாக்கியதாராவுடைய குழுக்கள் 9ஆம் தேதி பாக்கியதாரா வந்து நமக்கு 6வது குழுக்கள் போயிட்டுருக்கு. இதில் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, மேட்ச் ஆகிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறேன். ஏன்னா நம்ம ஒரு நம்பர் கொண்டு வரோன்னா அது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, அது எப்படி இந்த ஆட்டத்தில் ப்ளே பண்ணுவாங்க, இந்த ஆட்டத்தில் எப்படி ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குங்கிற எல்லா விஷயத்தையுமே தான் நம்ம பார்க்குறோமே தவிர சும்மா ரேண்டமாக வந்து பார்த்துட்டு போகிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக டெப்த்தாக போய் தான் ஒவ்வொரு ட்ராவும் நம்ம கொண்டு வரோம். ஏன்னா ஒரு அன்சோல்டு நம்பர் கூட நம்ம மிஸ் பண்ணாமல் பார்த்து கொண்டு வரோன்னா காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் வந்து நமக்கு வின்னிங் நம்பர். நமக்கு இதுதான் பொழப்புன்னு ஆகிப்போச்சு. இதில் வந்து நமக்கு எங்கேயுமே கோட்டை விட்டுறக்கூடாது, இதையாவது உருப்படியாக செய்யணுங்கிறத நோக்கம், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? எனக்கு கேட்டிங்கன்னா நமக்கு ஒரு பொழப்பாகி போச்சு அப்படின்னா அந்த இதை நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு போக முடியும் இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், நமக்கு சரி ஓகே நமக்கு இது என்ஜாயபிள் கேமு தான் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம சொந்த காசை போட்டு விளையாடுறோம், நம்முடைய உழைப்பை வேர்வையாக சிந்தி அதன் மூலியமாக நம்ம காசை மீட்டி அதை எடுத்து நம்ம இதில் போடுற போது நமக்கு இன்னும் கூட அக்கறை நமக்கு தேவை. அது உங்களுக்கு இருக்க இல்லையோ, எனக்கு அது கட்டாயமாக இருக்குது. நான் உங்களை மாதிரி நான் ஆயிரக்கணக்கான பேர் பார்க்குறதுனால கண்டிப்பாக அந்த பொறுப்பு எனக்கு இருக்குது. அந்த பொறுப்பை நான் கரெக்டாக செயல்படுத்துவேன் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. சரிங்களா? ஓகே, நமக்கு போன வாரம் பாக்கியதாராவில் நமக்கு என்னங்க கொடுத்தாங்க? 290ன்னு கொடுத்தாங்க. சிம்பிளாக அடிச்சு விட்டு போனாங்க போன வாட்டி. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு 290 290 எழுதிக்குவோம், 290. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி 9ஆம் தேதி 6வது ட்ரா போயிட்டுருக்கு. 6வது ட்ரா அதில் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன நமக்கு இன்றைக்கி 348. சரிங்களா? 348 தான் இன்றைக்கி நமக்கு ட்ரா நம்பர் ரிசல்ட்டு. அது போக நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் என்ன இருக்குது? 06 தான். 6ஆம் நம்பர் தான் இன்றைக்கி ட்ரா நம்பர் இல்லையா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணிக்குவோம். ஏன்னா இது வந்து உங்களுக்கு 290ங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 348. சரிங்களா? அது போக நமக்கு ட்ரா நம்பர் வந்து 06. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதை பேஸை வச்சு தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் மாற்றி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் ரொம்ப முக்கியம் இல்லையா? ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க இல்லையா? 194 94 ட்ரையல் நம்பர். சரிங்களா? ஓவரால் நம்ம இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இதை விட பெஸ்ட்டான ஒரு நம்பர் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 347ங்கிற சின்ன நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம நேற்று என்ன சொன்னோம், பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர் தாங்க ஒரு 990ங்கிறது பெரிய நம்பருங்க. பெரிய நம்பருக்கு ஆக்சுவலாக சின்ன நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். அதை தாண்டி வேறு எதுவும் வராது. அதை தான் நம்ம நேற்றே சொன்னோம். கண்டிப்பாக இதுக்குள்ளே தான் ஆடுவாங்க. அதுலேயும் பர்டிகுலராக நம்ம நேற்றே சொல்லிட்டோம், மூணாம் நம்பர் தான் பிரதானமான வாய்ப்பு. பிரதானமாக மூணாம் நம்பர் வந்து 3 போர்டு பெண்டிங்கு 28 11 16ங்கிற 3 போர்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக அதை எடுத்து ஆடுவாங்க. அதே மாதிரி இன்னும் டெப்த்தாக போகணும் அப்படின்னா ரெண்டாம் நம்பர் நாளைக்கு இன்னும் கூட டெப்த்தாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் நம்பருக்கான ஆட்டங்கிறது நாளைக்கு இன்னும் கூட சூடு பிடிக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 21 20 31ங்கிற அதிகமான பெண்டிங் நம்பர்ஸ் இருக்குது. சரியா? பெண்டிங் நம்பர்ஸு அதிகமாக கொண்டு இருக்குது. அதை நாளைய பொறுத்த வரைக்கும் 8 4க்கு 2, அதே மாதிரி 8க்கு 2ங்கிற அந்த நம்பர்களும் அதிகமாக வாய்ப்பு உள்ள நம்பராக இருக்குது. அதாவது 8க்கு, அதாவது 4ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் 8ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் மேட்ச் ஆகும் இந்த ட்ராவில் நமக்கு. சரிங்களா? பாக்கியதாராவில் அப்படி மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா பாக்கியதாரா ஏற்கனவே வந்து நமக்கு 2ஆம் நம்பர் 0 வச்சு அடிக்கிறாங்க. பட் அதே மாதிரியான சேம் மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது போக ப்ளஸ் 194 சரியா? 194 இன்றைக்கி ட்ரையல் நம்பர், அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்குவோம். கண்டிப்பாக அது மாதிரி தான் ஆடுவாங்க. அதே மாதிரி 991ங்கிறது, அதாவது இப்போ இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா அதே மாதிரி கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பாக வந்து வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது மாதிரி வரைக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்குது. 348 அப்படிங்கிற நம்பரில் இருக்குது இல்லையா? இப்போ இந்த நம்பரே கூட நமக்கு அதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் நம்பர், அதாவது 4ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பரும் 8ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பரும் கொஞ்சம் சேம் மெத்தடில் ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம போட்ட வரைக்கும் அதிகமாக 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி காமிக்குது. அதனால் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி ட்ரையல் நம்பர் அப்படியே தூக்கி வைப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வைக்க மாட்டாங்க. 194 தூக்கி வைப்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் வேறு மாதிரி ஏதாவது வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நேற்றே வந்து 770 தான் நான் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அப்படியே வச்சாங்க இல்லையா? எதுக்குமே சம்மந்தம் இல்லையா? 6990, அதுக்கப்புறம் 0 60 06, அதே மாதிரி 770. அப்போ 0 நமக்கு வந்துச்சா? இல்லை. அப்போ அதுக்கு பதிலாக டோட்டல் மாறி இருந்தது. அப்போ அது போல் தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நம்பர் ஆட்டத்தில் பேஸாக வருமோ அதை மட்டும்தான் கொடுக்குறாங்க. சரிங்களா? அப்போ நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன வரலாம்னா 5ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. 5ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் அது வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். ஏ போர்டு 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏ போர்டு 5 அல்லது 1 இந்த ரெண்டு நம்பருக்குமான சோர்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து ஏ போர்டு 5 1 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். அது மாதிரியான நம்பர்கள் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது. ஏ போர்டு 5 1ங்கிற இந்த ரெண்டு நம்பருக்குமான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அடுத்து பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. ரெண்டாம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பர் தான் அங்கே திரும்ப தான் சொல்ல பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன சொன்னோம் 0 4 2ங்கிறது எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ரெண்டாம் நம்பர் பேசிக்காக இன்க்ளூடிங் நாளைக்கு வந்து அதிகமாக ஆடக்கூடிய நம்பரில் ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப இங்கே அதிகமாக இருக்கும். அதிகமாக ப்ளே பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. நேற்று என்ன சொன்னோம், நீங்கள் எதுவுமே வேணாங்க, மூணாம் நம்பருக்கான பெஸ்ட்டு சான்ஸ் இருக்குது நாளைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எதனால் சொல்கிறேன்னா ஒரு குறிப்பிட்ட நம்பர் தான் ஆடுவாங்க. அதனால தான் நம்ம மூணாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கு சேர்ந்த மாதிரியே கொடுத்துருக்கோம். ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கன்னா ரெண்டு போர்டுமே அதிகமான பெண்டிங்கில் தான் இருக்குது. அதனால தான் நம்ம சொல்கிறோம் கண்டிப்பாக. ஆனால் இதுலேயும் குறிப்பாக என்ன சொல்லணும் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு இன்னும் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு ஏ போர்டில் 22 நாள் எட்டாம் நம்பரும் 77 நாளாக பி போர்டில் எட்டாம் நம்பர் அங்கேயே தான் நிற்கிதே தவிர மாறவே இல்லை. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நம்பர் எடுத்தாங்களான்னா இல்லை. 22 நாளாக ஏ போர்டில் இருக்குது. அதே மாதிரி 77 நாளாக பி போர்டில் நிற்கிது. அது எடுக்கவே இல்லை. அது எப்போ தான் எடுப்பாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். இதை தாண்டியும் நமக்கு எட்டாம் நம்பரும் மூணாம் நம்பர் தான் நேற்று ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அது மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு. அதே மாதிரி நாளைக்கு எட்டாம் நம்பர் தான் மறுபடியும் நம்ம பி போர்ட்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். 4க்கு 8ங்கிறது கொஞ்சம் இங்கே மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுதுனால கண்டிப்பாக அதை கொடுத்து ஆடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம். அதே மாதிரி 5 1 அப்படிங்கிற நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னா, அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 22 நாளாக பெண்டிங்கு. அது போக 11 நாளாக வந்து ஏ போர்டில் பெண்டிங். அது போக 1க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. நல்லா கவனமாக பாருங்கள். 3க்கு 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. அது மாதிரி கொடுக்குறதுக்கான சான்ஸ் தான் அதிகமாக இருக்குது. அதனால தான் மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் நம்ம எப்போயுமே பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி கொடுப்போம்னா ஒன்பதாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் கொடுப்போம், மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் தான் கொடுப்போம். என்ன காரணம்னா அதுதான் பேசிக்கு. சரிங்களா? அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே டக்கு டக்குன்னு வச்சிடலாம். சரிங்களா? அது போக வித்தவுட் கணக்கில் வரக்கூடிய நம்பர் 5. சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு யாருக்காச்சும் இப்போ நேற்று என்ன சொன்னோம், எனக்கு தெரிஞ்சு சி போர்டு ஒன்றாம் நம்பர் ரொம்ப கன்ஃபார்மாக வரும்னு நம்ம சொன்னோம். இன்றைக்கி என்ன நம்பர் வந்துச்சு? 991 தான் வந்துச்சு. அதில் சி போர்டு நம்ம கரெக்டாக தான் கொடுத்துருக்கோம். இப்போ நேற்று வந்து நம்ம கொடுத்ததில் என்ன சொன்னோம், 9க்கு 1 தாங்க வரும். வேறு என்னங்க வந்துச்சு? 9 தான் வந்துச்சு. ஒன்றாம் நம்பர் தான் வந்துச்சு இன்றைக்கி. சி போர்டு நீங்கள் பாருங்கள், அன்சோல்டு நம்பர் என்ன? 991. ஒன்றாம் நம்பர் தானே வந்துச்சு, மாறி வரல இல்லை. என்ன காரணம்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு சொல்லிடுவோம். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கு. எப்படிங்க 8க்கு 6 தான் வருமானா கண்டிப்பாக 8க்கு 8ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் தான் நாளைக்கு ஸ்ட்ராங்கு. இல்லை யாருக்காச்சும் போர்டு கட்டுறா, நீங்கள் போர்டு கட்டி பார்க்குறேன்னா கட்டி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் கிடையாது. 10 நாள் தான் ஆச்சு. 10 நாள் தான் இன்னையோட சேர்த்து இன்னையோட 9 நாள், நாளையோட சேர்த்தா 10 நாள். நாளைக்கு அடிச்சுட்டாங்கன்னா 9 நாள் தான் முடிஞ்சிச்சு. அதனால தான் சொல்கிறேன், இருக்குதான்னு பாருங்கள். எனக்கு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நமக்கு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். பாக்யதாராவுடைய நமக்கு 6வது ட்ரா போயிட்டுருக்கு இல்லையா? வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி நம்பர்கள் கொடுக்குறோம். பிடி 6வது ட்ரா போயிட்டுருக்கு. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத முடிவு பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்தபடியே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பி போர்டில் வந்து நமக்கு சி போர்டில் வந்து 3ஆம் நம்பருக்கான எக்ஸ்ட்ரான வாய்ப்பு இருக்குது. ஏன் 3ஆம் நம்பர் வரணும் அப்படின்னு கேட்குறீங்களா? 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கே ஒரு 3ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நாளைக்கும் ஒரு 3ஆம் நம்பர் கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் தெரியுது. அது மாதிரி இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இப்படி வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது A board 5 1, B board 2 8, C board 6 3.
சரிங்களா? 6ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் சி போர்டில் எக்ஸ்ட்ரான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. 9ஆம் நம்பர் பேசிக்காக வரலாம். ஏன்னா எதுக்காக 9ஆம் நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிளுங்க. நீங்கள் ட்ரையல் நம்பரில் 9ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஏதாவது ஆடு கிடி வச்சுட்டாங்களா வம்பா போயிடும். சும்மா ஒரு சப்போர்ட்டுக்காக தான் கொடுத்துருக்கேன் தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா 9ஆம் நம்பருக்கான பேஸுங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்போயாச்சும் வச்சு விட்ருவாங்க டக்குன்னு அதை பேஸை வச்சு. பட் BHAGYATHARA அப்படி அடிக்கிறாங்களா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. பட் பார்க்கலாம் எப்படி வருது. ஏன்னா இப்போ தானே ஒரு 6வது ட்ரா போயிட்டுருக்கு. 6 ட்ராக்கு மேலே மாற்றினாலும் மாற்றலாம், பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு என்ன நம்பருக்கான சான்ஸ்னால் 5ஆம் நம்பருக்கான அதிகமான சான்ஸ். 1ஆம் நம்பர் இருக்குது, 3ஆம் நம்பர் கண்டிப்பாக அடுத்தல வரும். 1ஆம் நம்பருக்கு வருதோ இல்லையா, 6ஆம் நம்பராவது கண்டிப்பாக வந்துடும். சரிங்களா? 6ஆவே மாற்றிடலாமே. 5 6 3ங்கிற நம்பர் எக்ஸ்ட்ரா வரும். அதே மாதிரி 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இது தாண்டி ஒரு நம்பர் வரக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 56 23 சரி 32ங்கிற நம்பருக்குள்ளே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுத்துக்கலாம். வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.